புதுச்சேரியில் சமூக சேவகர் ஜோஸ் சார்லஸ் மார்ட்டின் பெயருக்கு களங்கம் விளைவிக்கும் நபர்களை கண்டுபிடித்து நடவடிக்கை எடுக்குமாறு JCM மன்ற தலைவர் ரீகன் ஜான்குமார் சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். புதுச்சேரியில் கடந்த சில நாட்களாக பொதுமக்களுக்கு முன்பின் தெரியாத எண்களிலிருந்து அழைப்புகள் வருவதாகவும், அவ்வாறு வரும் அழைப்புகளில் புதுச்சேரியில் சமூக சேவகர் ஜோஸ் சார்லஸ் மார்ட்டினின் சமூக சேவை பிடித்துள்ளதா என்று கேள்வி எழுப்புவதாகவும் அந்த புகாரில் கூறப்பட்டுள்ளது. இதுகுறித்து அறிந்தவுடன் இந்த செல்போன் அழைப்புகளுக்கும் தங்களுக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்று அந்த புகாரில் JCM மக்கள் மன்றத்தினர் தெரிவித்துள்ளனர். சமூக சேவகர் ஜோஸ் சார்லஸ் மார்ட்டின் பெயருக்கு களங்கம் விளைவிக்கவே சிலர் இதேபோன்று செய்வதாகவும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அந்த புகாரில் JCM மக்கள் மன்ற தலைவர் ரீகன் ஜான்குமார் கோரிக்கை விடுத்துள்ளார்.
ஸ்பேம் கால்ஸ் வந்து நிறைய பேருக்கு வந்து எங்களோட லீடரோட பேரை வந்து கலங்க வைக்கிற விதமாக இவர் நல்லவரா இல்லைன்னா உங்களுக்கு தெரியுமா, சில பேருக்கு வந்து கால்ஸ் வந்திருந்தது. அதுக்கும் எங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு சொல்லிட்டு தான் இந்த இடத்துல வந்து தெரிவிக்கிறதுக்காக இன்னைக்கு வந்து சைபர் கிரைமுக்கு வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்திருக்கிறோம். இது வந்து எப்படின்னா, இந்த ரீசெண்டாக இந்த ட்ரக் இஷ்யூ வந்து நம்ம பெரிய லெவலில் ப்ரொடெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சதுலேருந்து தான் இந்த மாரி வந்து தப்பு தப்பான கால்ஸ் வந்து வந்துட்டு இருக்கு. ஸோ எங்களுக்கும் இந்த மாரி நம்பர்ஸ்க்கும் எந்த சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு தான் இந்த இடத்துல வந்து நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த ஒரு வார காலமாக தேசிய மக்கள் மன்றத்தின் சார்பாக தான் இந்த போலி மருந்து இருக்குல்ல, ஒரு தொழிற்சாலை சம்பந்தமா மிகப்பெரிய போராட்டம் எங்க நிறுவனத்தின் மூலம் நடக்குது. எல்லா தொகுதி மூலியமா அதை நடத்தினதுக்கு அப்புறம் தான் இந்த போன் கால்ஸ் வருது. இப்போ அந்த போன் கால்ஸ் வருது. அது என்னன்னா, இந்த தொழிற்சாலை சம்பந்தமான இந்த போராட்டங்களை முன்னெடுத்தது இவரோட தலைமையிலையும் ரமேஷ் தலைமையிலையும் பெரிய அளவில் எங்க நிறுவனத்து கண்ணபிரான் சார் தலைமையிலும் எல்லா தொகுதியிலுமே இந்த ஆர்ப்பாட்டம் பண்ணதுக்கு அப்புறமே இந்த நிகழ்ச்சி போகுது. ஒருவேளை இந்த நிகழ்ச்சியை பத்தி திசை திருப்பத்துக்காக செஞ்சா எதுக்கா இருக்கலாம், அது ஆளுங்கட்சியா இருக்கலாம், ஆளுங்கட்சியோட கூட்டணி கட்சியா இருக்கலாம், இல்ல எதிர்கட்சியா இருக்கலாம், அந்த மருத்துவத்துறை சம்பந்தப்பட்ட நபர்களை கூட செஞ்சிருக்கலாம்ல. அதுக்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தம் இல்ல. இது மீதியா அந்த எண்ணை குறிப்பிட்டு தான் அந்த புகாரை கொடுத்திருக்கிறோம். எங்களுக்கும் அதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. அந்த எண் கொண்ட நபர்கள் மீது சட்டப்படியா நடவடிக்கை எடுக்கும்ன்றத எங்க தலைவர் மூலியமா அந்த புகார் கொடுத்திருக்கிறோம்.